Welcome to Ganesh Babu Hotel.
Okay.
What do you like to have?
என்ன மெனு இருக்கு உங்கள்கிட்ட?
Okay, எங்ககிட்ட ஃப்ரெஷ்லி பேக்டு பிரெட்ஸ் இருக்குது.
ஓகே
அப்புறமேட்டு பட்டர் டோஸ்டட் வுஸ்ட் இருக்குது. This is chicken Wurst.
okay.
It's a premium chicken Wurst. இது நீங்கள் யூஸ்வலாக வாங்குற மாதிரி கடையில் இது ப்ரிப்பேர் பண்ணதில்லை. சுட சுட கோழியை பிடிச்சி உரித்து இதோட ஃப்ளஷை எடுத்து சுட சுட உஸ்ட் மாதிரி பண்ணி அதை அதுக்கப்புறம் பட்டர், இந்த பட்டர் வந்து எப்படின்னா வந்து நம்ம நாட்டு மாடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா இந்தியாவில், அது மாதிரி நாட்டு யூகே மாடு.
நாட்டு யூகே மாடு.
அந்த மாட்டில் வர்ற பால் வந்து கொழுப்பு ஜாஸ்தி இருக்கும், உடம்புக்கு ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சாப்பிட்றப்போ அந்த அந்த கொழுப்பு ஃபீல் உங்களுக்கு தெரியும். பட் அது வந்து உங்களை இது வந்து யூகேல பிடிச்சது.
மாடு எங்கே பிடிச்சிங்க? யூகேல பிடிச்சி ஜெர்மனியில் வளர்த்துட்ருக்கீங்களா?
ஆமாம், ஜெர்மனியில் வளர்க்குறோம்.
ஓகே ஓகே. அதுக்கு என்ன சோறு போடுவீங்க?
நம்ம மெனுக்கு போயிடலாமே, because company சீக்ரெட்லாம் நாங்கள் வந்து வெளியே சொல்ல மாட்டோம்.
நம்ம இவ்வளோதான் சொல்லிட்டீங்களே யூகேல இருக்க மாடு அப்படின்னா.
எஸ், நீங்கள் ஆனால் உங்களுக்கு அந்த மாடு எங்கே இருக்குன்னு தெரியாது.
சரி, இதில் இருக்க பட்டரை பற்றி பேசிட்டீங்க, இதில் சிக்கனை பற்றி பேசலையே.
ஓகே, இருங்க.
நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா?
அந்த அந்த கொழுப்பு மிகுந்த அந்த பால்ல இருந்து எடுத்த ஃப்ரெஷ் பட்டர், அதை வச்சு டாஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற இந்த கிரில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
ஓகே. இன்ன வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியே.
என்ன சொல்லுங்கள்?
இது நாட்டுக்கோழியா இல்லை பிராய்லர் கோழியா?
Okay, it's a good question. நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி நீங்களே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு. As you rightly said, இது வந்து நாட்டுக்கோழி தான்.
ம்.
இப்போ வந்து எஸ் இருக்கும்.
நாட்டுக்கோழி இவ்வளோ சதா இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா நாங்கள் ஒரு கோழியை பிடிக்கல, 9 கோழியை பிடிச்சி அடித்து அந்த ஃப்ளஷை எடுத்திருக்கோம். உங்களுக்கு அந்த
பார்த்துக்கோங்க மக்களே, 9 கோழி அடித்து பிடிச்சிருக்காரு.
எஸ் ப்ரீமியம் ஃபுட்னா அப்படி தான். உங்களுக்கு வந்து எல்லாமே குவாலிட்டியாக வேணும் அப்படின்றப்போ இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. ம்
ஸோ நீங்கள் இப்போ நம்ம இதுக்கு போயிடலாம். ஸோ எங்ககிட்ட ஃப்ரெஷ்லி பேக்டு பிரெட் இருக்குது. Just a second, table damage ஆகிடக்கூடாது. ஓகே, it's okay. உங்களுக்கு வந்து பாப்பா ஜோன் அவங்களோட சாஸ் இருக்குது. அப்புறமேட்டு வந்து மஸ்டர்ட் சாஸ் இருக்குது.
ம்.
Then we have garlic sauce also. We have mayonnaise and then I think we have garlic sauce in the package. Please take it out, Akriti. Okay, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல நாங்கள் வந்து ப்ரீமியமாக பண்ணி தருவோம். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறதுக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஸோ இது வந்து கடையில் வாங்கின சாஸ்ன்னு நினைக்காதீங்க, எங்கள் கைப்பட்டோன்னா அது ப்ரீமியம் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக.
உங்கள் கைப்பட்டோன்னு பெரிய மாதிரி.
அஃப்கோர்ஸ் ஷாப்பில் வரும்போதே குவாலிட்டி பார்த்து நாங்கள் கொண்டு வருவோம். உங்களுக்கு சால்ட் இல்லை வந்து பெப்பர் இல்லை வேறு ஏதாவது வேணும்னா அது கூட ஆட் பண்ணலாம். எங்ககிட்ட நிறைய இருக்கு.
அது காட்டுங்க. அதுக்கும் extra charge.
Yes, anything we add will put a charge for that.
இவ்வளோ நேரம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, அதுக்கும் சார்ஜா?
Of course.
இது நீங்கள் முன்னாடி சொல்லவே இல்லையே.
இல்லை, கஸ்டமர் முதல்ல வர கஸ்டமர்னால உங்களுக்கு இதை நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன்.
ஓகே, பின்னாடி வர கஸ்டமருக்குலாம் அப்படி ஏமாத்திடுவீங்க.
உங்களுக்கு இல்லை, அப்படிலாம் இல்லை. கஸ்டமரை ஏமாத்துறது எங்கள் வழக்கத்திலே இல்லை.
ஓகே, கஸ்டமர் வந்து கஸ்டமர் நீங்கள் ஏமாத்துறது உங்கள் வழக்கம் இல்லை, பட் கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ஏமாறுறது வழக்கம்.
நாங்கள் வேணும்னா எஸ், நான் வந்து சார்ஜ் போட ஆரம்பிச்சிட்டேன் இப்போது.
ஓகே, அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே,
இந்த உங்களோட ஃப்ரீ டைம் முடிஞ்சிருச்சு.
இல்லை
Let's go.
இல்லை, நான் ஏமாத்துன்னு ஆகிப்போச்சு, கொஞ்சம் காஸ்ட்லியாகவே ஏமாந்துட்டு போகிறேன்.
2 ரூபா. ஓகே
ஓகே, ஒரு சிக்கன் கறி ரோஸ்ட்டும், ஒரு ப்ரெட்டு, சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் கொஞ்சம் மஸ்டர்ட் சாஸு.
ஓகே ஓகே. மஸ்டர்ட் சாஸ் உங்களுக்கு கொஞ்சம் வேணுமா?
ம்,
ஆக்சுவலி வந்து மஸ்டர்ட் சாஸ் வந்து ரொம்ப இருந்தால் தான் அந்த கறி ரோஸ்ட்டுக்கான அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
நீங்கள் அது மாதிரி சொல்லி நிறையா போட்டு என்கிட்ட வந்து ஒரு 50 சென்ட் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்னு பார்க்குறீங்க.
நீங்கள் ஜெர்மனியில் இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் மாதிரி உங்களுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சரி, okay.
Eating Wurst is good for health. அது எப்படி அப்படின்னா வந்து இதில் உங்களுக்கு பிரெட் இருக்கா, உங்களுக்கு தேவையான மாவுச்சத்து கிடைக்கிது.
ம், சரி, okay.
Eating chicken is also good for health, protein கிடைக்கிது.
ப்ரோட்டீன் இருக்குது. ஓகே.
ஸோ இது ரெண்டும் காம்போ ஆகும்போது உடம்பு வலிமை நிறைய இருக்குது. ஓகே, உங்களுக்கு வந்து மஸ்டர்ட் சாஸ் கேட்டீங்க.
ம், இது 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 இல்லை இல்லை, அது இது சும்மா கஷ்டம், கொஞ்சம் கொடுங்க.
இது கார்லிக் வேணாமா?
இன்னும் நிறையா வச்சுருக்கீங்க, 9 கோடி போட்டிருக்கீங்களா?
ஓகே, இருக்குது.
ஒரு ஒரு கோடிக்கு ஒன்று ஒன்றா போட்டு ட்ரை பண்ணுவோம்.
சரி, யூஸ்வலாக வந்து நாங்கள் சாஸ்னால் ஜிக்ஸாக்டில் போடுவோம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்?
அதான் போட்டிங்களே நீங்களே, போடுங்க.
இல்லை, it's okay.
இல்லை, உங்கள் ஸ்டைலில் நான் சாப்பிட்டுக்கிறேன், போடுங்க.
Okay, on top of this வேறு ஏதாவது சாஸ் உங்களுக்கு?
ஃப்ரீயாக தர மாதிரி இருந்துச்சுன்னா போடுங்க, சாப்பிட்டு போவேன்.
அஃப்கோர்ஸ், என்ன சாஸ் வேணும் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கஸ்டமராக இருக்கீங்க, I would like to make you happy. Whatever you want I can
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, இது போடுங்க. கார்லிக்.
Okay.
ம்,
Atriti, we need some help from you.
Yes. Yes.
ஒரு செகண்ட், நீங்கள் வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணுங்கள். Go that side.
Okay.
Okay, சரி, நீங்கள் கேட்ட மாதிரி வந்து உங்களுக்காக ஒரு ப்ரீமியம் கார்லிக் சாஸ்
அது கார்னரில் வைங்க,
கார்னர். இந்த கார்னரா இந்த கார்னரா?
இந்த கார்னர்.
வாஸ்து பிரகாரம் இந்த பக்கம் வச்சா தான் உங்களுக்கு ஈஸி, சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்லை, நான் வாஸ்துல இல்லை இல்லை வாஸ்து நான் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் இங்கே வைங்க.
சரி, ஓகே. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்கணும்.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே உங்களுக்கு முக்கியம். ஸோ அந்த ஒரு அதானே உங்களோட மோட்டோ.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ். இந்த கார்னர் போதுமா இல்லை எங்கேயுமா?
இல்லை, நான் கார்னர் சொன்னது இது ஆக்சுவலாக இங்கே போடுங்க.
இல்லை, கஸ்டமர் சொல்கிறத நம்ம கேட்கணும்.
கரெக்ட்.
அதாவது ஷேப் ஆர்டின் அந்த மாதிரி.
இல்லை இல்லை, இந்த நீங்கள் புழிஞ்ச முறுக்கே எனக்கு போதும்.
ஓகே, சரி, ஓகே. உங்களுக்கு பேக் பண்ணி தரணும்னா ஒரு 50 சென்ட் எக்ஸ்ட்ரா.
இல்லை, நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், எப்போ தான் எனக்கு கொடுப்பீங்க?
பேக் பண்ணிட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, பேக்கிங் எப்போவுமே ஃப்ரீ தானே?
50 சென்ட் போட்டுருங்க சார்.
கஸ்டமர்கிட்ட எதுவும் கேட்குறதே இல்லை.
இல்லை, வெறும் கையில் வந்திருக்கீங்க. பேக் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட நான் வந்து கேட்டிருப்பேன்.
ஓகே,
இப்படியும் எடுத்துக்கிட்டு போக முடியாது. ஓகே,
Thank you, thank you, thank you.
Okay, நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. மீண்டும் வருங்க.
Okay.
Okay, thank you, bye.
Okay, thank you, bye.